இன்றைய உலகில் விஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்தாலும் அஞ்ஞான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுள்ளோம். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதனின் வளர்ச்சி பெறாத காலங்களிலும் அறியாத பருவத்தில் அறிந்திடும் ஆர்வம் கொண்டு வாழ்ந்தாலும் அன்று அஞ்ஞான வாழ்க்கையிலிருந்து மீண்டிடும் உணர்வை அவர்கள் விளைவைத்து அஞ்ஞான வாழ்க்கையை நீக்கிடும் அருள் சக்தி பா பெரும் உயர்வு பெறும் வாழ்க்கையில் வாழ்ந்தனர். அதன் வழிகளில் அஞ்ஞானத்தை வென்று அகஸ்தியன் தனது வாழ்க்கையில் துருவனாகி தான் பெற்ற சக்தி தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று பெறச் செய்து இரு உணர்வும் ஒன்றாகி இரு உயிரும் ஒன்றாகி தனக்கும் நுகர்ந்த உணர்வை ஒளியின் நிலையாக உருவாக்கி இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டும் உள்ளார்கள். அதனின்று வெளிப்படும் உணர்வை நுகர்ந்தோர் இன்றும் அஞ்ஞான வாழ்க்கையில் விடுபட்டு ஆக மெய்ஞான வாழ்க்கையில் சென்றவர்கள் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டும் வருகின்றார்கள். அதன் வழிப்படி காலையில் உபதேசித்த முறைப்படி வான்மீகி தனது வாழ்க்கையில் பல கொடூர தன்மைகள் இயக்கி ஆக வேட்டையாடுதலும் அதே சமயத்தில் அக்காலங்க தான் சுயமாக வாழ தனக்குள் கொள்ளையடித்து வாழ்வதும், அதாவது அகசின் வாழ்ந்து பல லட்சங்கள் ஆண்டுகள் ஆனாலும் அகசினால் தனக்குள் நஞ்சை வென்றிடும் உணர்வை பெற்று சூரியன் வெளிப்படும் வெப்பம் காந்தம் விஷம் என்ற மூன்று நிலை கொண்டு அணுக்களாக வருவதை தாவர இன சத்தை அது கவர்ந்து அந்த மனத்தின் நிலையாக அதை இயக்கிக் கொண்டிருக்கும் உண்மையினே முதலில் உணர்ந்தவன் அகஸ்தியன்.
ஆகவே தாவரின சத்தை நுகர்ந்தறிந்து அதன் உணர்வுகள் எவ்வாறு நம்மை உணர்த்துகின்றது, உணர்வுகள் இயக்குகின்றது, உணர்வின் எண்ணங்கள் வருகிறது என்ற நிலையை அறிந்தவன். ஆகவே சூரியன் இயக்கத்தில் நாம் எப்படி வாழ்கின்றோம், வளர்கின்றோம், வளர்ச்சி அடைகின்றோம், சிந்திக்கின்றோம், செயல்படுகின்றோம், தன் வாழ்க்கையை எப்படி வழிபடுத்துகிறோம் என்ற உண்மையை உணர்ந்தவன் அகஸ்தியன். ஆகவே பல விஷத்தன்மைகளை வென்று அவனில் வென்ற உணர்வுகள் வெளிப்பட்டதை இன்றும் சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து வல்லது. அதே சமயத்தில் மனிதனாக இருக்கும் நாம் பல கொலைகளையும் பல தவறுகளையும் செய்த உணர்வுகள் நமக்குள் விளை வைத்து இந்த உணர்வின் நிலைகள் வெளிப்பட்டதை சூரியன் காந்தப்புலனறிவு கவர்ந்து வைத்துள்ளது. ஆக மனிதனால் எதிர்பாராது மிருகங்கள் தாக்கப்படும் போது அதனின்று காற்றிலும் உணர்வு கொண்டு வெளிப்பட்ட உணர்வலைகளும் இன்றை காற்றில் உண்டு. தான் அடிக்கடி வேதனைப்பட்டு வேதனையான உணர்வுகளை ஒரு மனிதன் உடலில் விளைந்து அவனின்று வெளிப்பட்டதை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து இந்த பூமியில் படர்ந்துதான் உள்ளது. ஆகவே இதற்கெல்லாம் சூரியன் இன்று துருவ துருவ அகசின் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாகி அதனின்று வெளிப்படும் உணர்வை சூரியனின் காந்தப்புலனறிவு கவர்ந்தால் சீதா லட்சுமி என்றும், சக சுகமிக்க உணர்வை உருவாக்கும் என்றும், மகிழ்ச்சியூட்டும் உணர்வை உருவாக்கும் என்றும், மகிழச் செய்யும் உணர்வுகள் உருவாக்கும் என்றும் அதற்கு இத்தனை காரணங்களை காட்டியுள்ளார். அதே சமயத்தில் வேதனைப்பட்ட ஒரு உணர்வின் தன்மை நாம் வெளிப்படுவதை அந்த வேதனைப்படும் மனிதனை நாம் நுகர்ந்தால் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் நல்ல குணங்கள் அடக்கி அதற்கு பேர் வாலி என்றும், ஒருவருக்கொருவர் கொடூரமாக தாக்கி மற்றவரை கொன்று அது ரசிக்கும் உணர்வு வரப்படும் போது அதற்கு பேர் காளி என்றும், ஆக ஒருவர் வளர்ந்து வாழ்ந்து வளர்வதை தனக்கு பொறாமை கொண்டு தன்னால் மனம் கசிந்து அந்த வாழ்க்கை தான் வாழும் நிலையை விடுத்து மற்றவருடைய வாழ்க்கையை பற்றி அவர்கள் எப்படி உயர்கின்றார் என்று அங்காளாய்ந்து கொண்டிருப்பதை அங்கலீஸ்வரி என்றும், தன்னை வளர்ப்பதைக் காட்டிலும் பிறருடைய வாழ்க்கையை பற்றி மனம் நொந்து செல்வதும் இந்த உணர்வுகள் தான் அவர்கள் நுகர முடிகின்றது. அவ்வாறு வெளிப்பட்ட உணர்வுகளை மற்றவர்கள் இதே நுகர்ந்தால் அவர் உடலுக்குள் அது எப்படி செல்லுகிறது என்ற நிலையும் காரணத்தை வைத்து அழைக்கின்றார். இப்போ தான் எடுத்துக்கொண்ட இந்த வெப்பமும் காந்தமும் நுகரப்படும் போது சீதா லட்சுமி என்றால் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். அதே சமயத்தில் வேதனை என்ற உணர்வுகள் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் நாம் நுகர்ந்தால் அது வாலியாகின்றது. நம் உடல் உள்ள வலிமைகளை அது பலவீனப்படுத்துகின்றது.
ஆகவே இதை போல நாம் நுகர்ந்த உணர்வின் தன்மையை சீதா என்ற சீதா ராமன் என்றாலும் இந்த உணர்வின் தன்மை நாம் சொல்லாக வெளிப்படும் போது அது வாயுவாக வெளிப்படுகின்றது. அதை வாயுவாக வெளிப்படும் போது அதற்கு காரண பேர் வாலியன், அதாவது வாயுவாக வெளிப்படுவதை ஆஞ்சநேயன் வாயு புத்திரன் என்றும், தான் உணர்வின் தன்மை தான் நுகர்ந்தறிந்து அந்த உணர்வின் செயலாக அது விளைந்தது என்றும், இப்போ ஒரு செடியிலிருந்து வரக்கூடிய சத்தை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்தால் அதன் உணர்வும் வேக துடிப்புகள் உணர்வுக்கொப்ப இது வாயு, அதாவது இது தனக்குள் அந்த சூரியன் ஒளிக்கதிர் மீண்டும் தாக்கப்படும் போது வாயுவாக காற்றாக அது உருவாகி மற்றதை தாக்கி செல்லும் நிலைகள் வருகின்றது. ஆக தீமை என்ற நிலைகள் வரப்படும் போது தீமையான உணர்வை அந்த அணுக்கள் எடுத்துக்கொண்டால் வாலி என்ற வலிமையான இப்போ ஒரு விஷச்செடியின் உணர்வை தனக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த விஷச்செடியின் சத்து சாந்தமான உணர்வை கண்ட பின் இந்த வாயு அதை தள்ளி நகர்த்தி சென்று ஓடும். ஆகவே இதை போல வீரியம் கொண்ட உணர்வின் அலைகள் தான் நகர்ந்து செல்லப்படும் போது மற்றொன்றோடு மோதும் போது மோதலில் இந்த விஷத்தன்மை கொண்டகள் இணைந்த பின் ரெண்டரை கலந்து சுழற்சி நிலைகள் அடைந்து தன் அருகிலே இருப்பதை கவர்ந்து ஆக மூன்றும் மோதும் போது ஒரு உணர்வின் வெப்பம் மோ சுழற்சியில் வெப்பமாவதும் காந்தம் தன்னுடன் வலுப்பெறுவதும் தன்னுடன் இணைந்து தான் நுகர்ந்த எது இணைந்ததோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு இப்படி உணர்வுகள் மாறுகின்றது. உதாரணமாக இன்று ஒரு வேம்பின் மனத்தையும் நறுமணம் கொண்ட நிலையும் ஒரு விஷச்செடியின் சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் அதனதன் வலுவை அதை இயக்குகின்றது. இப்போ ரோஜாப்பின் மனத்தை அது நுகர்ந்து எடுத்துக்கொண்டால் நாம் மனத்தால் நுகர்ந்தால் அந்த சுவையும் அந்த மகிழ்ச்சியும் நமக்குள் அந்த உணர்வுகள் நுகரும் போது இயங்குகின்றது. ஆக மகிழ்ச்சி என்ற எண்ணங்களை தோற்றுவிக்கின்றது. இதைத்தான் வான்மீகி இந்த அகஸ்தியன் தான் கண்டுணர்ந்த உணர்வுகள் சூரியனால் கவரப்பட்டு இன்று இந்த பூமியில் படர்ந்துள்ளது. இதே போல தாவர இனங்கள் இதே போல பலவிதமான தாவர இனங்கள் உருவாகின்றாலும் அந்தந்த தாவர இன சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக பூமியில் படர்ந்துள்ளது. ஆனால் அவ்வாறு படர்ந்திருப்பினும் உதாரணமாக நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வருகின்றேன், எளிதில் நீங்கள் கண்டு உணர்ந்து கொள்வதற்கு. வேம்பின் உந்து விசை கசப்பு நாம் உள்ளே சாப்பிட்டோம் என்றால் வாந்தி வெளியே கொண்டு வருகின்றது. ரோஜாப்பு மனத்தை நுகர்ந்தால் நமக்குள் மகிழ்ச்சி என்ற உணர்வை ஊட்டுகின்றது. அதே சமயத்தில் ஒரு விஷச்செடியின் தன்மை நுகர்ந்தால் நம்மை அறியாதபடி தும்மலும் நமக்குள் ஒரு அரிப்பும் ஒரு விதமான சோர்வு ஏற்படுகின்றது. ஆனால் இது செடிகளில் உண்ட உணர்வை தனக்குள் நுகர்ந்து கொண்டால் நாம் ரோட்டிலே செல்லப்படும் அந்த உணர்வலை வந்தால் நாம் நுகர்ந்தால் நம்மை அறியாமலேயே இத்தகைய செயல்கள் செயல்படுகின்றன. பெற வேண்டாம் வெளிந்த விளந்து விளைந்த உணர்வை வீட்டிலே அல்லது சமையல் செய்யும் போது காரத்தின் உணர்வு பட்டால் இது ஆவியாக மாறும்போது சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக மாற்றுகின்றது. அது போகும் பாதையில் எந்த மனிதன் செல்லுகின்றானோ நுகரும் போது தன்னை அறியாமலே தும்மல் வருகின்றது. இப்போ இயக்கத்தின் தன்மை நுகர்வதை இந்த உணர்வு இவ்வாறு இயக்குகின்றது. இதே போல இயற்கையில் வரும் சூரியனின் காந்த பலன் அறிவு தான் கவர்ந்தாலும் அந்தந்த செடி அந்தந்த மரங்கள் அதனதன் விளைந்த வித்துகளை நிலத்தில் ஊன்றும் போது நிலத்தின் ஈர்ப்பின் தன்மை கொண்டு அந்த தாவர இனங்கள் விளைகின்றது. ஆக தன் இனத்தை பெருக்குகின்றது. இவ்வாறு தன் இனத்தை பெருக்கினாலும் வேம்பின் உணர்வலையை தனித்து செல்லும் போது ரோஜாப்பின் நறுமணத்தை கொண்ட இந்த உணர்வுகள் இதனுடைய உணர்வுகள் அது வாயுவாக அந்த மனம் செல்லுகின்றது. இதை கண்ட பின் இந்த ரோஜாப்பின் மனம் அந்த இதை தாங்காது நகர்ந்து ஓடுகின்றது. ஓடு பாதையில் ஒரு விஷயத்தின் சக்தியை கவர்ந்து கொண்ட அந்த அலைகளில் இந்த ரோஜாப்பின் மனம் சிக்கினால் அந்த விஷத்தன்மை வரும்போது சுழற்சியின் தன்மை அடைகின்றது. சுழற்சியின் தன்மை வரப்படும் போது வேம்பின் உணர்வை கவர்ந்து கொள்கின்றது. வேம்பின் நிலையில் வேதங்களில் கூறியபடி வேம்பின் நிலையை எடுத்துக்கொண்டால் அதன் வெளிவரும் மனத்தை சாம இசை. ஆக நாம் அந்த கசப்பின் தன்மை அந்த ஐயையே என்று அந்த கசப்பின் உணர்ச்சிகளை நாம் எண்ணங்களாக வருகின்றது. ஆனால் சாம இசை என்றும் அதே சமயத்தில் ரோஜாப்பின் மனத்தை நுகர்ந்தால் நறுமணமாக இருக்கிறது என்று நாம் சந்தோஷப்படுகின்றோம். ஆக அதுவும் சாம இசை. ரோஜாப்பு செடி ரெக். ஆனால் இதே வெளிவரும்போது சாம அது சூரியன் காந்த சக்தி கவர்ந்தான் தனித்த அலைகளாக வரப்படும் போது அதனதன் வித்துகள் அதனதன் உணர்வை நுகர்ந்து அதனது செடி விளைந்தாலும் ஆனால் இந்த காற்றுக்குள் மறைந்திருக்கும் இந்த சக்தியை ஒன்றுடன் ஒன்று வேம்பின் உணர்வுகள் அது இதை கண்ட பின் ரோஜாப்பின் உணர்வுகள் நகர்ந்து செல்லுகின்றது. நகர்ந்து செல்லும் போது ஒரு விஷச்செடியிலிருந்து வெளிப்படும் உணர்வினை அதில் மோதிய பின் அது சுழற்சி அடைகின்றது. சுழற்சி அடையப்படும் போது இந்த வேம்பின் உணர்வை தனக்குள் எடுத்து மூன்றும் மோதலில் ஏற்படுகின்றது. மோதலில் ஏற்படும் வெப்பமும் அதனுள் ஈர்த்து கொண்ட காந்தமும் இரண்டர கலந்து விடுகின்றது. ஆனால் மூன்றிலும் சேர்த்த இந்த விஷம் தன்மைகள் இதனுடன் கலந்து எவை கலந்ததோ அந்த மனத்தை வீரியமாக வெளிப்படுத்துகின்றது. ஆனால் வெளிப்படுத்தும் உணர்வின் வித்தாக விளைந்து விடுகின்றது யஜூர். இப்ப ரிக் சாம இவை மூன்றும் ஒன்றாக கலக்கப்படும் போது அதர்வன ஆக தன் தன் குணங்களையும் மனங்களையும் விளந்து விடுகின்றது. இவை அனைத்தும் சேர்த்த பின் யஜூர் ஓர் வித்தாக மாறுகின்றது. வித்தான பின் இவை எவை கலவையானதோ புது மனங்களாக உருவாகின்றது. ஆக அந்த வித்தின் தன்மை நிலத்தில் ஊன்றும் போது புவியின் ஈர்ப்பின் தன்மை கொண்டு வேம்பின் சத்து பத்து சதவீதம் ஈர்த்து கலந்திருந்தால் பத்து சதவீதத்தை கவரும் சக்தி வருகின்றது. அதே சமயத்தில் ரோஜாப்பின் மனத்தை மூன்று சதவீதம் அதனுடன் ஒன்றிருந்தால் அந்த மூன்று சதத்தை கவரும் சக்தி வருகின்றது. ஒரு சதவீதம் விஷத்தின் தன்மையை தனக்குள் கவர்ந்திருந்தால் அதை இழுக்கும் தன்மை வருகின்றது. ஆக இது பரவி வருவதை அந்தந்த செடிகள் அதன் வித்துகள் அதனதன் நிலைகள் எடுத்தாலும் புதுவிதமான இந்த மூன்றும் கலந்து ஒரு வித்தின் தன்மை அடைந்த பின் இந்த மூன்றையும் தனக்குள் அந்த அளவுகோல் ஏதோ அதன் உணர்வுக்கு ஒப்பு அதை இழுக்கின்றது. அதை இழுத்து கொண்ட பின் அதை மின்னல் தாக்கும்போது இந்த உணர்ச்சியின் அதிகமாக தூண்டப்பட்டு தன் உணர்வும் வேகமாக இயக்க சக்தி வருகின்றது. அப்போதுதான் அந்த பத்து சதவீதம் வேம்பின் உணர்வையும் மூன்று சதவீதம் ரோஜாப்பின் உணர்வையும் ஒரு சதவிகிதம் இந்த விஷச்செடியின் நிலையை கவர்கின்றது. அது கவர்ந்து அந்த உணர்வுக்கொப்ப செடியின் ரூபம் மாறுகின்றது. ஆகவே அத்தகைய ரூபம் மாறியதான் கருவேப்பிலை. அந்த பத்து சதவீதம் என்று இருக்கும்போது கசப்பும் இருக்கும், நறுமணம் மூன்று சதவீதம் கவரும் போது நறுமணமும் அந்த அதுக்குள் அந்த சுவைமிக்க நிலை வருகின்றது. அதே சமயத்தில் இந்த விஷத்தன்மை வந்து உணர்ச்சியின் தன்மை கொண்டு அது நறுமணமாக மாற்றுகின்றது. இப்ப இவையை நாம் தாடிக்கும் போது இந்த உணர்வலை மற்ற பொருளுடன் கலந்த பின் அதன் நறுமணங்களாக நமக்கு நல்ல வாசனைகளை கொடுக்கின்றது. ஆனால் இந்த கருவேப்பிலையுடன் அதே சமயத்தில் கடுகை சேர்க்கும் போது அதனுடைய கார உணர்ச்சிகள் இதுடன் கலந்த பின் இந்த மனமும் கலந்த பின் இந்த எந்த பொருள் இதை இணைக்கின்றோமோ இந்த உணர்ச்சியை தூண்டி, ஏனென்றால் கடுகில் காரம் ஒன்று, ஆனால் மிளகாய் காரம் வேறு. மிளகாய் காரத்தை நாம் மற்ற சட்னியுடன் கலந்தாலும் இதை கலக்கப்படும் போது இதே உணர்ச்சி அது கலந்து அது சுவைமிக்க நிலையாக மாற்றுகின்றது. இது நாம் கண்ணிலே பார்க்கின்றோம், நாம் வாழ்க்கையிலும் செயல்படுத்துகின்றோம், இதையெல்லாம் நாம் உணர்கின்றோம். ஆனால் இதை ஒவ்வொரு உணர்வினும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அந்த செடியின் சத்தை இன்று ஒன்றுடன் ஒன்று மோதும் போது தாவர எண்ணங்கள் இவ்வாறு தான் பல கோடி உணர்வுகள் மாற்றப்படும் நிலை வருகின்றது. இதனை அகஸ்தியன் தான் விஷத்தை வென்றிடும் உணர்வால் அவன் அறிந்து உணர்கின்றான். ஆக தாய் கருவிலே இருக்கப்படும் போது விஷத்தின் நிலையை அடக்கி அதன் உணர்வின் செயலாக்கங்களை அறியும் தன்மை அந்த அகஸ்தியன் கண்டுணர்ந்ததனால் அவன் வாழ்க்கையில் மூன்றாவது வயது வரும்போதே இதன் மனத்தை நுகர்ந்து அதன் செயலாக்கங்கள் விஷமான ஒரு செடி இருந்தாலும் இவனுக்குள் அடங்கியிருப்பதும் அதன் உணர்வை இவனுக்கு உகந்த நிலை இயக்க சக்தி அதை செயல்படுத்தும் செயலையும் மற்ற தாவர இனங்களை வள நுகர்ந்து கொள்வதும் இவனுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் விஷ ஜந்துகளோ வீரியம் கொண்ட மிருகங்களோ அதன் விஷத்தின் இயக்கத்தால் இயக்கதுனால் இது விஷத்தை ஒடுக்கும் இவனுடல் சென்ற பின் அதை வீரியம் குறைந்து அது பணிந்து நிற்கும் தன்மை வருகின்றது. இப்ப சாதாரணமாக ஒரு வேரை நாம் விழுதை கையில் வைத்துக் கொண்டால் சீறி தாக்கும் பாம்பினம் மர அதனுடைய செயலை இழந்து விடுகின்றது. அதே பாம்பினங்களில் கொண்ட விஷத்தின் தன்மையும் இந்த வேரின் விழுதை நமக்குள் வைத்து இருந்தால் இதில் வந்து அலைகள் அதை தாக்கி அந்த விஷத்தின் தன்மை ஒடுங்கும்போது தாக்கும் முறையை அது மாற்றி விடுகின்றது. ஏனென்றால் இதே போல ஒரு தேளை அதே விழுதை வைத்துக் கொண்டால் நம்ம மேலே இருந்தாலும் அந்த விஷத்தால் தாக்கும் உணர்ச்சிகள் அது இழந்து விடுகின்றது. இதை போன்றுதான் அன்று விஷத்தை முறித்திடும் ஆற்றல் இந்த தாய் கருவிலே வரும்போது அந்த உணர்வுகள் தாய் கருவிலே விளைந்தன. ஏன்னா இதற்கு முன்னாடி பேசியுள்ளேன், அடிக்கடி இதை சொல்ல வேண்டியதில்லை. முன்பு கூறியது போன்று இந்த உணர்வின் தன்மை அகசியின் உடலில் விளைந்த நிலையில் பல தீமைகளை அறிந்திடவும், அது அறிந்தாலும் அது தனக்குள் தீமை விளைவிக்காதவரை மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவர். இப்ப நாம் சாதாரண மனிதனாக இருக்கும் நாம் ஒருவர் வேதனைப்படுகின்றார் என்று அந்த உணர்வை நுகர்ந்தால் அதே வேதனை உணர்வு நமக்குள் வந்து நம் உயிர் வேதனை உருவாக்கும் அணுவாக மாற்றி விடுகின்றது. நாம் நல்ல குணங்களை அடக்கத் தொடங்கி விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. ஆனால் அகஸ்தியனோ இந்த உணர்வை அவன் நுகர்ந்தால் இதை அடக்கிடும் நிலை கொண்டு அவனுக்குள் அடங்கி அறிவின் தன்மை வளர்ச்சி பெறும் தன்மையும் அந்த உண்மையின் இயக்கத்தை அறியும் தன்மை அவன் அறிகின்றான். ஆகவே அதனால் அவனை அகஸ்தியன் என்று காரணப்பெயர் வைத்து பின்வரும் அந்த ஞானிகள் அவனுக்கு பெயரிட்டு அழைத்தனர். ஆகவே இதன் வழிப்படி அவன் வளர்ச்சி வரும்போது ஐந்தாவது வயது வரப்படும் போதுதான் வானை நோக்கி எண்ணுகின்றான் அந்த உணர்வின் சூரியன் இயக்கங்களை. ஆனால் பிறந்த பருவத்திலிருந்து வானை நோக்கி பார்த்தாலும் அந்த சூரியன் இயக்கத்தின் நிகழ்ச்சிகளும் நஞ்சை பிரிக்கும் நிலையும் தன் தனக்குள் அந்த ஒளியின் சக்தியாக மாற்றிக்கொள்வதும், மாற்றியது தனக்குள் பாதரசங்களாக மாறுவதும், அது சுழற்சியில் வெளிப்படும் இந்த பாதரசங்கள் பிறம பிற நட்சத்திரங்களிலிருந்து மற்ற கோள்களிலிருந்து வருவதை தனக்குள் ஈர்ப்புக்குள் வரும்போது இதை மோதி விஷத்தை பிரிப்பதும் தனக்கு உகந்ததாக மாற்றிக்கொண்டுள்ளது சூரியன் என்பதனை அவனுள் விளைந்து உணர்வின் அவனுக்கு என்ன தோற்றங்கள் வருகின்றது. மனிதனான பின் இந்த உணர்வின் எண்ணங்கள் வருகின்றது, அவனுக்குள் எண்ணும் மூச்சலைகள் வெளிப்படுகின்றது, சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்கின்றது, அலைகளாக மாறிக்கொண்டே உள்ளது. இதை போன்று அவனுக்குள் வளர்ச்சி பெற்ற இந்த நிலைகள் வளரும் பருவத்தில் இவ்வாறு வளரும் போது அவன் இந்த நஞ்சை வென்றிடும் உணர்வை நுகரப்படும் போது இப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் அது விஷம் கொண்டது. ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நட்சத்திரத்தின் உணர்வை சூரியன் கவர்ந்து தன் அலைகளாக மாற்றும் போது ஒன்றுடன் ஒன்று மோதப்படும் போதால் மின்னலாக மாறுகின்றது. அந்த பொறி அலைகள் வீரியமாக வெளி செல்வதும் எப்படி கரண்டை உற்பத்தி செய்தால் ரெண்டு கரண்டை வயர்களை இணைத்தால் இது பொறிகள் கிளம்புகின்றதோ இதை போலதான் இந்த உணர்வின் இயக்க பொறிகள் அது கிளம்பி ஒளி அலைகளாக மாறுகின்றது. இப்ப அதைவே அவன் நுகர்ந்து அந்த விஷத்தின் தன்மை இவன் நுகர்வதனால் இவனுக்குள் அடங்கி அந்த தன் உடலுள்ள அணுக்கள் இந்த விஷத்தை ஒடுக்கி ஒளியின் உணர்வாக விளையும் சக்தி பெறுகின்றது. ஆரம்ப நிலையில் மனிதனில் வளர்ச்சி பெற்ற நிலைகளில் இத்தகைய தன்மை அவனுக்குள் விளைகின்றது. அவனில் விளைந்த உணர்வுகளும் அடக்கிடும் சக்திகளும் அவனில் விளைந்த நிலையை சூரியன் கவர்ந்து இன்றும் நம் பூமியில் படர்ந்துள்ளது. ஆகவே இவன் துருவனாகி இந்த சூரியன் இயக்கமும் அதே சமயத்தில் நட்சத்திரத்தின் செயலாக்கங்களும் மின்னலாக தாக்கப்பட்டு அதனுடைய நிலைகள் பிரிக்கப்படும் போதும் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது மோதலில் ஆவியாக செல்வதும் ஆக வான மண்டலங்களை மேகங்களாக செல்வதும் அந்த மேகத்தின் தன்மையை சனிக்கோள் அதை தனக்குள் சுழற்சியின் வட்டத்தில் கவர்ந்து அதை உரப்பணியாக மாற்றுவதும், அந்த சுழற்சியின் தன்மை அதனுடைய காலப்பருவம் சூரியனில் ஒளிக்கதிர் படும்போது கரைந்து ஆவியாக செல்வதும், இந்த ஒளிக்கதிருக்குள் அது கவர்ந்து மற்ற கோள்களின் உணர்வை தனக்குள் கவர்ந்து வரும்போது அது அணுக்களின் தன்மையை வளர்ச்சி பெறும் தன்மைகள் எவ்வாறு வருகிறது என்ற நிலையும் இவன் துருவன் காணுகின்றான். அகசின் என்ற நிலையில் சிறு பருவத்தில் அவன் கண்டுணர்ந்தாலும் வளர்ச்சியின் பருவத்தில் தனக்குள் அது கவர்ந்த உணர்வுகள் தனக்குள் வெளிப்படுத்தும் போது எண்ணங்களாகும். அது வடிவமைத்து செயல்படும் உணர்வும் எண்ணங்களை வெளிப்படுத்துகின்றான். அந்த எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது அவனின்று வெளிவதை சூரியன் காந்த புலனரில் கவர்ந்தால் நாம் நுகர்ந்தால் அதே எண்ணங்கள் நமக்குள் வந்து அவன் அறியும் ஆற்றலும் நமக்குள் அறியும் தன்மை வருகின்றது. இப்போ ஒரு மனிதன் கோபமாக பேசுகிறான் என்றால் அவனுக்குள் விளைந்த கோபமான உணர்வை சூரியனின் காந்த சக்தி கவருமே என்றால் அதன் உணர்வின் தன்மை கொண்டு அதை மற்றொரு மனிதன் நுகர்ந்தால் அந்த உணர்ச்சியின் தன்மை தனக்குள் வந்து பெண் சக்தி என்ற நிலையில் காலியாக மாறுகின்றது. ஆக உயிரிலே பட்ட அந்த உணர்ச்சிகள் அது உணர்ச்சியின் வேகங்கள் வரும்போது அந்த எண்ணங்கள் வருகின்றது. ஆகவே தான் கண்கொண்டு தவறு செய்யும் உணர்வினை கருவிழி பதிவாக்கி தன் உடலுக்குள் வைத்துக் கொண்ட பின் அந்த உணர்வு உயிரிலே பட்ட பின் அந்த எண்ணங்கள் வருகின்றது. அந்த எண்ணங்கள் வரப்போகும்போதுதான் கோபத்தின் நிலை கொண்டு அந்த உணர்வுகள் இவன் எப்படி கோபப்பட்டானோ அதே மாதிரி அந்த உணர்வுகளை தூண்டச் செய்து அந்த உணர்வின் அறிவாக அங்கே இயக்குகின்றது. ஆனால் அவன் நுகர்ந்த உணர்வு காலியாகி அவன் உடலான சிவன் ருத்ரதாண்டம் அந்த உணர்ச்சிக்கொப்ப அந்த உடலின் அங்கங்களும் அசைவுகளும் வருகின்றது. அதே சமயத்தில் மகிழ்ச்சி பெறும் உணர்வுகளை நமக்குள் எடுத்துக்கொண்ட பின் அந்த எண்ணங்கள் தோற்றுவித்து அரவணைக்கும் தன்மை வருகின்றது. ஆக அதே சமயத்தில் நாம் நுகரப்படும் போது இந்த கண் ஒரு மகிழ்ச்சி பெறும் உணர்வுகளை வெளிப்படுத்துவதே இந்த கண்ணில் உள்ள கருவிலே அந்த மகிழ்ச்சி பெறும் உணர்வு மனிதனை இங்கே நமக்குள் பதிவாக்கிவிட்டால் கண்ணோடு சேர்ந்த காந்தப்புலன் சத்தியவாமா அவன் மகிழ்ச்சி பெறும் உணர்வினை நாம் நுகரப்படும் போது உயிரிலேப்பட்ட பின் இனிமையான நாதங்கள் வாசிக்கின்றது. இப்ப நாம் இனிமையான இசைகளை வாசிக்கும் போது நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் போது எடை மறித்து ஒரு அதிர்வான செயல்களை இங்கே அதாவது போர் செய்யும் முறையோ இதை இப்ப நாம் பேசிக்கொண்டிருக்கும் போது நாய் தனதுடைய நிறைகளுக்கொப்ப அது குறைக்கப்படும் போது எடை மறித்தால் எப்படி வருகின்றது? இந்த உணர்வின் தன்மை கேட்காது தடைப்படுத்தியிருந்த இந்த உணர்வு ரெண்டும் கலந்து நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் வருகின்றது. அந்த நாயை கொஞ்சம் மாதிரி தடுத்து இதே போல வருகின்றது. ஆகவே நாம் நுகரும் உணர்வு எதுவோ இது கலவின் உணர்வின் தன்மை அது உருவாகும் ஒரு வித்திற்கு விந்து என்று சொல்வார் அல்லது இந்திரியம் என்று சொல்வார். ஆக விந்து என்பது உடலுக்குள் உருவான நிலைகள், அதை கலவையாகி அதன் உணர்வின் தன்மையை ஒரு அணுவின் தன்மை கொண்டு தனக்குள் விந்தாகி அந்த உந்தின் தன்மை உருவாக்குவது, அது உடலை உருவாக்குவது என்று. இது நாம் நுகர்ந்த உணர்வின் தன்மை அணுவாக உருவாக்குவது இந்திரியம் என்பது. ஆகவே இந்த உடலில் இந்திரலோகம் என்று அந்த காரணப்பேர் வைத்து அழைத்தார்கள். ஆனால் இந்திரலோகத்தில் நாம் எடுக்கும் நல்ல உணர்வினை பேசிக் கொண்டிருக்கும் போது இன்னொரு எதிர்மறையான உணர்வு ரெண்டும் கலக்கப்படும் போது நாம் உயிர் இதை நன்மை என்று கருதினாலும் இந்த உணர்ச்சிகள் நமக்குள் அதன் மேல் வெறுப்பு நூலையும் கலக்கின்றது. வெறுப்பு நுழைவை கலந்த பின் நம் உடலுக்குள் அது இந்திரியமாக மாறுகின்றது. அன்னைக்கு நல்லா சொல்லிட்டு வந்தார் சாமி, இன்னைக்கு இந்த நாய் குறைச்சி வரைக்கும் கேட்காம போயிடுச்சுன்னு திரும்ப திரும்ப எண்ணினால் இந்த உணர்வின் அதிர்வுகள் அடுத்தாவது அந்த அணுவின் தன்மை அடைகின்றது. நாம் நல்ல நிலைகளை செயல்பட்டு வந்தாலும் இதே குணங்கள் என்ன செய்யும் என்றால், இது கண்ணால் பார்க்கப்பட்டு ஹரி கிருஷ்ணா சூரியன் ஹரி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாகி நிலைகள் வந்தாலும் செவி வழி கொண்டு உணர்வின் தன்மை வரும்போது நினைவு அதன் பாலும் கவர்ந்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து ரெண்டும் கலந்து அது இந்திரியமாக மாறுகின்றது. அவ்வாறு இந்திரியமாக மாறினால் அதன் உணர்வின் தன்மை மீண்டும் அன்னைக்கு சாமி சொல்லிட்டே இருந்தாரு, இப்படி கேட்க விடாம நாய் குறைச்சிக்கிட்டே குறைத்து கொண்டே இருந்தால் அந்த உணர்வும் கலந்து கலந்து இதன் அணுவின் தன்மை விளைவின் தன்மை வந்து விடுகின்றது. ஆக அந்த அணுத்தன்மை அடைந்து விட்டார் பிரம்மா. ஆக நான் சொன்ன உணர்வும் அது குறைத்த உணர்வும் இதனுடைய உணர்வுகள் அது கலக்கப்பட்டு அந்த உணர்வின் இயக்கமாக அந்த அணுவின் தன்மை அதுவே உணவாக எடுத்து நமக்குள் இந்த லோகத்துக்கு புரியும். ஆக நாம் நல்ல செய்திகளை கேட்க விரும்பினோம். ஆனால் இடைமறித்து இந்த உணர்வுகள் செயல்பட்டதே என்ற எந்த எண்ணங்கள் வரும். இதே போல நீங்கள் யாரிடமும் எடுத்து அதை சொல்லும் போது நல்ல செயல்கள் செய்தாலும் அடுத்து எவராவது இடைமறித்தால் தாங்கும் நிலை இல்லாது அவர் மேல் வெறுப்பு உணர்வு கொண்டு நல்ல வார்த்தையுடன் நம்முடைய சொல்லுகளும் சொல்ல வேண்டி வரும். ஆக மையமாக இருந்து நாம் சொல்லுவோர் கேட்டாலும் அவருக்குள் என்ன இப்படி பேசுகிறான் என்று நமக்குள் வெறுப்பின் தன்மையே வரும். ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. உணர்வின் நிலைகள் சென்ற பின் உணர்ச்சியின் தன்மை செவி வழி உணர்ச்சிகள் உண்டு, கண் வழி அந்த உணர்வின் தன்மை நுகரும் தன்மையும் நுகர்ந்த உணர்வு உயிரின் தன்மை கொண்டு உணர்ச்சி தன்மை உடலை இயக்குவதும் அதற்குள் எண்ணம் சொல் செயல் என்ற நிலைகள் உருவாக்குகின்றது என்பதனை இது நமது குருநாதர் இது ஒவ்வொரு நிலையிலும் அனுபவ ரீதியிலே தெரியப்படுத்தி அதாவது அறியும்படி நமக்குள் செய்தார்.